ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் பதினாறு. நான் சொன்னதை அன்னைக்கே நீ கேட்டிருந்தா இப்போ இவன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான். நான் சொன்னதை நீ கேட்கல என்றார். எப்படி பெரியாத்தா என் அம்மா கேட்கும்? என் அம்மாவுக்கு அவங்க பேத்தி சந்தனாதான் இந்த வீட்டு மருமகளாக வரணும். அவளை தவிர வேற யாரையும் என் அம்மா மருமகளாக இந்த வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. ஏன்னா கடைசி விடாது. ஏன்னா கடைசி காலம் மக இந்த வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்ற எண்ணம். நல்லது தான், அக்கா என் கூடவே இருக்கட்டும், யார் வேண்டாமனா? என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பேத்தி சந்தனா மேலே தான் நம்பிக்கை. அதனால தான் இத்தனை வருஷம் எனக்கு கல்யாணம் பண்ணணும் என்ற எண்ணமே இல்லாமல் இருக்காங்க. அதுதான் பார்த்தேன், இனி என் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். நானாக போய் யார்கிட்ட பொண்ணு கேட்க முடியும்? என் அம்மாவுக்கு தெரியாமல் கேட்டால் யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. உடனே என் அம்மா கிட்ட வந்து உன் மகன் இப்படி உனக்கு தெரியாமல் வந்து பொண்ணு கேட்குறான் அப்படின்னு கேலி பண்ணி சொல்லுவாங்க. அதுதான் என் நண்பன் சமரன் கிட்ட உன் தங்கச்சியை கொடுன்னு கேட்டேன், கொடுத்தான். அவங்க வீட்டிலும் உமையாளத்தைக்கு தெரியாது, தெரிஞ்சா அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க. சொன்னால் அப்புறம் இந்த ஜென்மத்தில் எனக்கு என் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. அதுதான் நானே பண்ணிக்கிட்டேன் என்றான். சுற்றி நின்ற கூட்டம், அவன் சொல்றது உண்மைதானே, மூத்தவளை க மூத்தவளை கட்டியும் அவன் அவ இவன் கூட எங்கே இருந்தா? முக்காவாசி நாள் அவள் ஆத்தா வீட்டில் தான் இருந்தா. இவனும் பாவம் இந்த குடும்பத்தை சுமக்க ஊர் ஊரா ஆடு மேய்ச்சான். அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளைன்னு வாழணும்னு ஆசை இருக்காதா? கனகம், நீ செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆடி ஓடி சம்பாதிக்கிற புள்ள இப்படி வாய் விட்டு கேட்கும்படியாக வச்சுக்கிற வச்சுக்கிறலாமா? என்னமோ போ, இம்புட்டு நாளாக நீ பண்ணினது சரி. இனியாச்சும் அந்த புள்ள அவன் இந்த புள்ளையும் அவன் வச்சு வாழட்டும் என்றார்கள். அது சரி கனகம், சந்தனாவை நீ ஏன் உன் மகனுக்கு கட்டாமல் வீட்டில் வச்சிருக்க? இப்போ பாரு, காத்திருத்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கொண்டு போன மாதிரி இப்போ இவ வந்துட்டா. உன் பேத்தி நிலமை தான் நடுத்தெருவில் நிற்குது என்று பெரியாத்தா சொல்ல, ஐயோ பெரியாத்தா, சந்தனா என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஏண்டா? நான் ஆடு மேய்க்கிறவனா, ரெண்டாந்தாரமா ஒரு பிள்ளைக்கு அப்பனா, அவளுக்கு என்ன தலையெழுத்தா என்ன அப்படி கட்டிக்கணும்னு அப்படின்னு சொன்னவ மாமாவைத்தான் கட்டிக்கணும்னு நீங்கள் ரெண்டு பேரும் வீம்பு பிடிச்சா நான் வீட்டை விட்டே போயிடுவேன்னு சொல்லிட்டா. தேவையா எனக்கு? அவ தாத்தா அம்மாவுக்கு அம்மாவை பெத்தவர் சொத்து வச்சுட்டு போயிருக்கார். அதெல்லாம் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அப்புறம் எதுக்கு அவ என்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும் என்ற போது மேன்மதிக்கு அழுகை.
இதோ இவளும் இவ அண்ணங்கிட்ட இதே காரணத்தை சொல்லித்தான் என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னா. சமரன் விட்டான் பாருங்க, கன்னத்தில் நாலு அறை, கண்ணை வீங்கி போய் உதடு தெரிச்சு போச்சு. நான் சொன்னா கட்டிக்க மாட்டாயா, கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவியான்னு நாலு சாத்தி சாத்தி எனக்கு உடனே தாலியை எடுத்து கட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். சமரன் ரொம்ப கண்டிப்பான ஆள். என்னதான் ரெண்டாந்தாரம் அப்படின்னாலும் ஒரு பொட்டு ஒரு பட்டு புடவை மல்லிகைப்பூ கூட இல்லாமல் இப்படி அவ சுடிதார்லையும் நீ கைலி பனியனும் போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணக்கூடாதுப்பா என்று சிலர் சொல்ல, என்ன பண்ணுறது, என் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் இப்படி பண்ண வேண்டியதாக போச்சு. அம்மா, உங்களுக்கு நான் அந்த வீட்டுக்குள்ளே இவளோட வர்றது பிடிக்காது, அதனால் நான் பழைய வீட்டிலேயே இங்கேயே இருந்துக்கிறேன், மன்னிச்சிருமா. ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கு தெரியாமல் இப்படி பண்ணினது தப்பு தாம்மா என்றான். கனகமும் யோகவல்லியும் அவன் பேச்சை கேட்டு அப்படியே திக்பிரமை பிடித்து போய் நின்றார்கள். வா என்று மேன்மதி கைபிடித்து கொண்டு கனகத்தின் காலை தொட்டு இருவரும் கும்பிட, தன்னை போல நல்லா இருங்க என்றார் கனகம். அப்படியே அக்கா காலிலும் விழுந்து கும்பிட, நல்லா இருப்பா நல்லா இருப்பா என்றார் யோகா. அம்புடுத்தான், ஆயிரம் இருந்தாலும் கனகம் பெத்தவளாச்சே, சட்டுன்னு உதற முடியுமா என்று ஏத்தி விட்டார்கள் பெண்கள். உண்மையும் அதுதான். வீட்டின் உள்வாசலில் நின்றபடி இந்த கூத்து நடந்ததில் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் ஓடி வந்து விட்டதாலும் மகன் அவர் மீதே கல்யாணம் பண்ணி வைக்கலே என்று பழியை தூக்கி ப பழியை தூக்கி எதிர்பாராத நேரம் போட்டதாலும் அக்காவும் அம்மாவும் அசந்துதான் போய் நின்றார்கள். இல்லையென்றால் இவன் இப்படி திடுதுப்புன தாலி கட்டி இவளை கூட்டி வந்ததற்கு உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. சந்தனா ஆரத்தி கரைத்து எடுத்து வர, வாவா சந்தனா வந்து ஆரத்தி எடு எங்களுக்கு என்றான். சந்தனா ஆயாவை பார்க்க, நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டா பாரு, இப்போ ஏண்டி என்ன பார்க்குற, அதுதான் உன் மனசு போல அவன் வேற ஒருத்தியை கட்டிக்கிட்டு வந்துட்டானே, அப்புறம் என்ன, போ போய் ஆரத்தி எடு என்றார் கனகம். ஆயா திட்டியதால் சந்தனா முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு ஆரத்தி எடுத்தாள். வலது கால் வச்சு உள்ளவா என்று அவள் கைப்பிடித்து அழைத்துச் சென்றான். கூடியிருந்த கூட்டம் தியேட்டரில் சினிமா பார்த்துவிட்டு படத்தை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு போவது போல் இளந்திரையனின் குடும்ப கதையை அவன் வாழ்க்கையை விமர்சித்து கொண்டு போனார்கள். அம்மா வா, ஏன் இங்கேயே நிற்கிற, நடந்ததை மாற்ற முடியாது, ஏற்றுக்கத்தான் முயற்சி பண்ணணும் என்ற யோகா, எல்லாம் இவளால தாம்மா, தம்பி அவளை கட்டிக்கிட்டு வந்துட்டான், ஆனாலும் என்னால் நம்பவே முடியலை, நம்ம இலாவா இப்படி சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தது. அவன் பேசின பேச்ச கேட்டியா யோகா? இலா இப்படியெல்லாம் பேச மாட்டான், நடந்துக்க மாட்டான் என்று கனகம் புலம்ப, எனக்கும் அதே சந்தேகந்தாமா என்றாள்.
எதுவா இருந்தா என்ன, மாமாவுக்கு கல்யாணம் ஆகிருச்சு, அடுத்த வேலையை பாருங்களேன். என்னடி என்ன வேலை என்று யோகா எகிற, ம் எனக்கு மாப்பிள்ளை பார்க்குற வேலை தான் என்றாள் சந்தனா. ஐயோட ஐயோ பாருடி உன் மகளை, அவன் சொன்ன மாதிரியே சொல்கிறா. ஆமாம், கால கொடுமைடி இது. இவளை இந்த வீட்டு மருமகளா ஆக்கத்தான் நான் போராடினேன். இவ என்னடானா இப்படி பேசுறா. கேட்டியா, வந்த உடனே அவன் பொண்டாட்டிய உன் அத்தைன்னு சொல்லிட்டான். நேற்று வரைக்கும் நீங்கள் அக்காவும் தங்கச்சியும் அவளை பார்த்தா பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போவீங்க. ஆனால் இன்னைக்கு சொடக்கு போடுற நேரத்தில் அவள் இந்த வீட்டு மகாராணியாக ஆகிட்டா என்று கனகம் சொல்ல, ஹஹஹா என்று சிரித்த சந்தனா, ஆமாம் இது பெரிய அரண்மனை, அவர் இங்கே மகாராஜா, அந்த அம்மா மகாராணி. இங்கே என்ன பெருசாக இருக்குது? மூவாயிரம் ஆடு, இந்த வீடு, நிலங்கள், தோட்டம், அவ்வளவுதானே. இதில் மூணு பங்கு, என் அம்மா பங்கு எங்களுக்கு, சித்தியோட பங்கு மூணாவது பங்கு தான். அவருக்கு இந்த சொத்து அவருக்கு இந்த செத்து போகிற ஆட்டுக்கு அவ மகாராணியா இருக்கட்டும், யார் வேண்டாம்னு சொன்னா? என்னாலையெல்லாம் இப்படி இருக்க முடியாது. பாவனா அத்தை கிட்ட சொன்னீங்க தானே உங்கள் பங்கு சொத்தையும் எங்களுக்கு தர்றதா? நாலு பங்கா போட்டு பிரிக்க சொல்லுங்க உங்கள் மகன்கிட்ட. என்னமோ நீங்கள் பூச்சாண்டி காட்டுறீங்க. என் அம்மா ஓடி போய் ஒன்றுமில்லாமல் கஷ்டப்பட்ட மாதிரி நான் கஷ்டப்பட மாட்டேன். எங்களோடத ஒரு பைசா இல்லாமல் வாங்கிக்கிட்டு தான் போவோம் என்றாள் சந்தனா. மகளின் அவசர கொடுக்கத்தனத்தை நினைத்து தலையில் அடித்து கொண்ட யோகா, வாய மூடுடி, என்ன பேச்சு பேசுற என்று அதட்ட, விடுக்கா அவ விடுக்கா அவ சொன்னதுல என்ன தப்பு? இது அவ தாத்தாவுடைய சொத்து, பங்கு கேட்கிறா, தாராளமாக வாங்கிக்கட்டும். அம்மா சித்ராவை குடும்பத்தோட வர சொல்லுங்க, இப்போவே இதுக்கு ஒரு முடிவு எடுத்துடணும். ஏன்னா நாளைக்கு சித்ராவும் பிள்ளைகளும் பெருசாகிட்டாங்க, சித்ராவோட பிள்ளைகளும் பெருசாகிட்டாங்க. அவங்களும் வந்து எங்கள் அம்மாவோடதை கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவு வச்சுக்க கூடாது, சரியா? நீங்களே உங்கள் அண்ணனை வர சொல்லுங்க, அவரே வந்து பிரித்து கொடுக்கட்டும் என்றான் இலா. டே, அவ ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற கோபத்தில் பேசுகிறா என்று அம்மா சொல்ல, என்னம்மா இது அண்ட புழுக ஆகாச புழுகா இருக்கு, என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னவ எதுக்கு கோபப்பட போறா என்றான். தம்பி லூசுத்தனமாக ஏதோ பேசுறா விடு என்று யோகா சொல்ல, அக்கா பாவனா இருந்த போதே இந்த பேச்சு வந்தது, அதனால தான் அவ கோவிச்சுக்கிட்டு போனா, வராமலே போயிட்டா. இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் என் பொண்டாட்டி என் வீட்டில் காலை வச்சா, அதுக்குள்ளே திரும்ப சொத்து பிரச்சனை இழுத்துட்டீங்கல்ல, இனியும் இதை வளர விடக்கூடாது, முடிச்சு தூக்கி போட்டுறணும் என்றவன் போய்விட்டான். சந்தனாவின் முதுகில் நாலு போடு போட்ட யோகா, முட்டாள்தனமாக எல்லாம் பண்ற, உன் அப்பன் பத்தி உன் அப்பன் புத்தி உனக்கு வெளியே போய் எப்படி உங்களுக்கு நான் மாப்பிள்ளை தேடுறது சொல்லுங்க? உன் அப்பன் பேரை சொல்லியோ ஆயா சொல்லியா தேட முடியும்? ஆயாவோ மாமாவோ உங்களுக்கு மாப்பிள்ளை தேடினா தான் ஒழுங்கான சம்பந்தம் வரும். இங்கே என் பிறந்த வீட்டை வச்சுத்தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். என் பிறந்த வீடுன்னு பிறந்த வீடுன்னா அதில் என் தம்பி தான் முக்கியம். நீ முட்டாள்தனமாக பேசினதை கேட்டு அவன் சொத்தை பிரிக்க போகிறான். நீங்கள் ரெண்டு பேரும் இத்தனை வருடங்கள் அவன் காசுல தான் வளர்ந்து பெரியவளாக பெரிய ஆகியிருக்கீங்க. அவன்தான் உங்களை காரில் அனுப்பி படிக்க வச்சான். இதுக்கெல்லாம் அவன் கணக்கு போட்டால் என் அப்பா வச்சுட்டு போன சொத்து தேருமா சொல்லு? நீங்கள் போட்டு இருக்கிற நகை நட்டு இருக்கிறது அத்தனையும் அவன் சம்பாத்தியத்தில் வாங்கி கொடுத்தது. இப்போ பிரிவினைன்னு வந்தால் அதெல்லாம் அவங்கிட்ட கொடுக்கணும். பஞ்சாயம் பேசுகிற பெரியவங்க கொடுக்க சொல்லுவாங்க. அதுவும் சித்ரா புருஷன் கையும் கணக்குமா எல்லாம் பார்ப்பாரு. நமக்கு என்ன தேரும்? புரியாதவ என்று தலையில் அடித்து கொண்டு யோகா அழுக, முட்டாள்தனமாவே எல்லாம் பண்ணுவியா சந்தனா என்று அக்காவை திட்டினாள் சிந்தனா. அவளுக்கு அவள் கவலை. கௌதம் அப்பா ரொம்ப வந்தா பார்க்கிறவர், காசு பணத்துக்குத்தான் மதிப்பு கொடுப்பார். அம்மா சொன்னது அம்மா செய்து கொண்டது காதல் கல்யாணம். அதனால் ஆயா மாமாவை வச்சுத்தான் கௌதம் அப்பா கிட்ட சம்பந்தம் பேச முடியும். பணம் காசை விட கல்யாணத்துக்கு சாதி பார்ப்பாங்க. இங்கே அது பெரிய தொல்லை. இவளுக்கு மாமாவோடு நாங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக கௌதம் அப்பா பெண் கேட்டு வரவே மாட்டார். எனவே தான் சந்தனாவை இவள் திட்டினாள். அந்த பழைய வீட்டிற்குள் வந்த மேன்மதி பயத்துடனும் பதற்றத்துடனும் தான் இருந்தாள். அவளை ஒரு பெரிய அறையில் கொண்டு போய் விட்டவன், நீ இந்த அறையில் இருந்துக்க, என் அம்மா அக்கா அதை விட சந்தனா சிந்தனா கிட்ட நீ வாயே திறக்கக்கூடாது, சரியா? நான் மட்டும் அவங்க மேலே இப்படி பழி சொல்லாட்டி எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு உன் வீட்டுக்கே போய் சண்டை போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏமாற்றம் அப்படி. சந்தனா தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு அம்மா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அது நடக்கலைன்ற கோபம் உன்மேல திரும்பும். அவங்க பேசினா காதில் வாங்காத மாதிரி வந்துரு. அப்புறம் நான் சொன்ன கதையைத்தான் யார் எத்தனை முறை கேட்டாலும் சொல்லணும், சரியா? கொஞ்ச நாள் வாயை திறக்காம இரு, அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். நான் இப்படியெல்லாம் அம்மா அக்காவை பேசினதே இல்லை. உன் அண்ணன் மாதிரி உன் அண்ணன் மாதிரி அம்மா சொல் தட்டாத பிள்ளையெல்லாம் இல்லை நான். அதுக்காக இப்படி பேசினதும் இல்லை. இன்னைக்குத்தான் முதன் முதலாக பேசி இருக்கேன். அந்த அதிர்ச்சியில இருக்காங்க. கொஞ்சம் தெளியவும் சந்தேகம் வரும். ரெண்டு பொண்ணுங்களும் உன்னை துருவி துருவி விசாரிப்பாங்க. வாயை விட்டுறாத, அப்புறம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் என்றவன் அம்மா அக்காவை பேசினது வருத்தம் தர அந்த பெரிய வீட்டுக்குள் நுழைந்த போதுதான் சந்தனா சொத்து பற்றி பேசியதை கேட்டு டென்ஷனாகி விட்டான். பாசத்தை டென்ஷனாகி விட்டான். பாகத்தை பிரிக்கலாம் என்றும் சொல்லிவிட்டான். வாங்க, சமரன் வீட்டிற்கு போனானே, என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இலாவின் ஜீப்பில் இருந்து சமரன் இறங்குவதை பார்த்த பார்கவி பின்பக்கம் நின்றவள் தன் ஆறு மாத வயிற்றை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தவள், என்னங்க உங்க வண்டி எங்கே? அண்ணனோட வந்தீங்க என்று கேட்க அவன் பதிலே பேசலை. அவளை முறைத்தவன் பக்கத்தில் யாரோ தண்ணீர் குடித்துவிட்டு சொம்பை வைத்திருக்க வந்த கோபத்தில் அதை எட்டி உதைத்தான் சமரன். அவ்வளவுதான். அந்த சொம்பில் இருந்த பாதி தண்ணீர் அவன் உதைத்த உதையில் எகிரி அடிக்க அது அப்படியே அங்கே நின்ற பார்கவியின் முகத்தில் அடித்தது. ஐயோ என்ன பண்றீங்க என்று பார்கவி கத்த, ஏய் வாயை மூடுடி, வாயை திறந்தா கொன்னுருவேன். இந்த வீட்டில் நீ எதுக்குடி இருக்க, திங்கிறதுக்கா? ம் சொல்லுடி சொல்லு என்று அவன் அவளை எகிரி கொண்டு அடிக்க வந்தான்.